ஏய்.
ஆ?
என்ன வவுத்து புடிச்சு வரா?
காலைல இருந்து சாப்பிடல மாமா, ஒரே பசி எடுக்குது. ஏதாவது வாங்கி கொடா மாமா.
எங்க அப்பா ஒரு 100 ரூபா கொடுத்தாரு. ஏய்.
ஆ?
காசு 100 ரூபா இருக்குது.
ஆ?
ஆ, அது எங்க அப்பா கொடுத்து வச்சாரு ஏதோ செலவுக்கு.
அப்பா கொடுத்தாரா?
ஆமா. ஹோட்டலுக்கு போயிடலாமா? கரெக்டா இப்ப ஹோட்டலுக்கு நேரம் உனக்கு பசி எடுக்குது, ஆ?
பாரு. என்ன மாமா?
அருமையா வவுத்த புடிச்சுனே வர, வா, வாங்கி தரேன் வா.
வா மாமா.
வாங்க, வா, ஒரு தோசை கொடுங்க. என்ன வேணுமோ கொடுங்க. என்கிட்ட காசு 100 ரூபா இருக்குது. நீ என்ன வேணுமோ கொடுங்க, நீ கவலைப்படாத.
பச்சை தோசை கொடுங்க.
ஏய் இருப்பா, நீ சாப்பிட. ஏதோ எங்க அப்பா 100 ரூபா கொடுத்ததுனால. ஆமா, இன்னைக்கு பூரா அந்த 100 ரூபாய் தான் செலவு. அப்புறம் நீ பசின்னு சொல்றியா? நீ சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிடு.
ஆமா மாமா.
ஒரு நிமிஷம், போன் அடிக்குது. ஹலோ. ஆ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஹோட்டலுக்கு வந்தேன். எங்க அப்பா 100 ரூபா கொடுத்தாரு. அந்த 100 ரூபாய்க்கு தான் அந்த சுரேஷ் என் பசிக்குன்னு கேட்டான். அதனால தான் நம்ம தான் தாராளமா யாருக்கும் வாங்கி கொடுப்போம் தெரியும்ல. என்ன பண்ணுறது, 100 ரூபாய் சம்பாதிக்க ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவன் பசிக்குன்னு கேட்கறான். ஆமா ஆமா, வச்சிருந்து 100 ரூபாய் தான் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்ற சாப்பிட்ற. நீ சாப்பிடு, நீ சாப்பிடுவா, சாப்பிடு.
இந்த சாம்பார்.
சாம்பார் கொஞ்சம் போடுங்க. நீ சாப்பிடு கண்ணு, நீ சாப்பிடு. ஆ சரி சரி, வைக்கிறேன் வைக்கிறேன். ஆ சரி சரி. நான் மட்டும் காசு 100 ரூபா எடுத்தாருனாக்கா நீ இந்த மாதிரி சாப்பிட்டுருப்பியா? சாப்பிடு சாப்பிடு, நீ எதுவும் நினைக்காத. நான் நீ சாப்பிடு, பாத்துக்கலாம், நீ சாப்பிடு. ம். அடடே, வாங்கண்ணே.
வாங்கண்ணே. என்ன ஹோட்டலா?
ஆமாம்பா, ஒண்ணு கிடையாது.
ஆ.
பசிக்குதுன்னு அடி வயித்த புடிச்சுன்னு தான்.
ஆ.
மனசு கேட்கல, நமக்கு தான் தாராள மனசு வச்சேன்.
ஆ.
அதுதான் என்ன பண்ணிட்டேன், 100 ரூபாய் எங்க அப்பா கொடுத்தாரு, என்கிட்ட கூட கிடையாது.
ஆ. ஆ.
அந்த 100 ரூபாய் எடுத்து வாங்கி கொடுத்துட்டோம்.
ஆ.
நம்ம எப்படியும் யாரும் பாக்குறது கிடையாது.
இதான் டாலர் மனுஷனா? ஆ, தெரியுமே.
ஆமா, நான் கொடுத்துருவேன் நானு. ஆமா, நீ சாப்பிடு கண்ணு, பொறுமையா போற போதும்.
சரி, சாப்பிட்டேன் நான் பேசுறேன்.
ஆமா, நம்ம 100 ரூபாய் பெரிய விஷயமா பாக்குறது கிடையாது.
கண்டிப்பா.
ஆமா, யாருக்கு இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவான்.
தெரியும் எனக்கு.
ஆமா, இன்னைக்கு வரும் காசு, நாளைக்கு போவான். ஆ, 100 ரூபா நான் கொடுத்து அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். அது மாதிரி எல்லாரும் செய்ய முடியுமாப்பா? சுரேஷ் நம்ம தெரிஞ்ச தம்பி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ.
சரி, நான் உள்ள போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ. ஏய், நீ கவலைப்படாத, 100 ரூபா பெரிய விஷயம் கிடையாது.
ஆ.
நான் தாராள மனசுக்காரன். எங்க அப்பா 100 ரூபா கொடுத்ததுனால இப்ப நான் சாப்பிட்றேன். நீ இல்லைன்னா சாப்பிட முடியுமா? நீ சாப்பிடு.
ஒன்றும் இல்லை, நான் அரிசி அதை ஊற வச்சுக்கிறேன். அண்ணா, ராவ மருமா கண்ணு முச்சியாவது மாவாட்டி அந்த நான் சாப்பிட்ட தோசை காசை கொடுத்துறேண்ணா. இந்த ஆளுகிட்ட மட்டும் வாங்காதீங்கண்ணா. ஆ.
ஏய், ஏன்பா?
ஏன் பாபா? ஏ மனுஷனா நீ? மனுஷனா கேட்குறேன் நான். வாங்கி கொடுத்தது ரெண்டு தோசை. ஏ, உங்க அப்பா 100 ரூபா கொடுத்தாரு, 100 ரூபா கொடுத்தாருன்னு சொல்றியா? சரிக்குமாய்யா, 1000 தடவை சொல்லிட்டேயா.
ஏய்.
போயா மனுஷனா நீ? சரிக்குமா சாப்பாடு?
ஏய் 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 ஏய், அடிச்சுக்க போறா.
ஆ. ஆ. ஏ போயா.